இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
ஆரம்பிச்சிடலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் சட்டப்பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற அகில இந்திய சட்டப்பேரவைத் தலைவருடைய மாநாட்டின் போது புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகம் இன்றைக்கு என்ற எந்த நிலையில் உள்ளது, புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்ட வேண்டும் என்று பாராளுமன்ற சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்களிடம் கோரிக்கை வைத்தேன். அதேபோன்று நிர்வாக ரீதியாக தலைமைச் செயலகம் தனியாகவும் சட்டப்பேரவை செயலகம் தனியாகவும் இயங்குகின்ற காரணத்தினால் செலவினங்களும் காலதாமதங்களும் வீணடிக்கப்படுகிறது என்ற நோக்கத்திற்காக சட்டப்பேரவையுடன் கூடிய தலைமைச் செயலகம் அமைக்கும் பணியினை புதிய சட்டப்பேரவை வளாகம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். இதன் தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில், அவருடைய கடிதம் அளித்ததின் பேரில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை அன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களோடு நானும் சென்று மாண்புமிகு பாரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோரிக்கை கோரிக்கை வைத்ததன் விளைவாக புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கி மாண்புமிகு உள்துறை துறை அமித்ஷா அவர்களும் பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களும் நாங்கள் கொடுத்த கடிதத்தின் பரிந்துரையை உள்துறைக்கு அனுப்பி அதன் மீது மத்திய உள்துறை அமைச்சகமானது புதிய சட்டப்பேரவை அமைப்பிற்கு அமைப்பதற்கான பணியினை திட்ட முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையில் பொதுப்பணித்துறையின் மூலம் அன்றைக்கு சிபிடபிள்யூ மூலம் புதிய சட்டப்பேரவை அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதற்கான கோப்பு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கோடியே எழுபது லட்சம் பூர்வாங்க திட்ட அறிக்கை சமர்ப்பித்தோம்.
டிசம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு உள்துறை அமைச்சகம் சில விளக்கங்கள் கேட்டு அதன் அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு புதுச்சேரி அரசை வலியுறுத்தினார்கள். மத்திய உள்துறை அமைச்சகம் மேற்கோள் காட்டியபடி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர், பொதுப்பணித்துறை அமைச்சர், தலைமைச் செயலர்கள், அரசு துறை அத்தனை செயலர்கள் அடங்கிய ஒரு குழுவினை ஏற்படுத்தி அந்த குழுவினர் இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனங்களிலிருந்து புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பிற்கான பணியினை அவர்களிடம் ஒப்படைப்பிற்கான பணியினை வழங்கினோம். அதன்படி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க ஒப்பந்தம் புள்ளி ஒப்பந்தம் கோரப்பட்டு இதில் மத்திய அரசு நிறுவனம் உள்ளிட்ட இந்தியாவின் தலை சிறந்த கட்டுமான பணி நிறுவனங்கள் கலந்து கொண்டன. அதில் நொய்டாவை சேர்ந்த நிறுவனத்திற்கு இதற்கான அமைக்கப்பட்ட குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. அந்த நிறுவனம் தயாரித்து வழங்கிய திட்ட அறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான குழுவானது தலைமைச் செயலர் மற்றும் அனைத்து துறை செயலர்கள் அமைந்த அடங்கிய குழு நாலு அமர்வுகளாக நாலு அமர்வுகளாக ஆராய்ந்து அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த திட்ட அறிக்கையானது மத்திய உள்துறை அமைச்சருக்கு சமர்ப்பிக்கின்ற வகையில் அந்த கோப்பு தயாரிக்கப்பட்டது. அவ்வாறு தயாரிக்கப்பட்ட கோப்பினை மத்திய உள்துறை அமைச்சருக்கு சமர்ப்பிப்பதற்கு முன்பாக புதுச்சேரி மாநில நிர்வாக நிர்வாகியாக இருக்கின்ற மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் ஒப்புதலுக்காக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அந்த கோப்பு சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த கோப்பில் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் கையொப்பமிட்டு மத்திய உள்துறை அமைச்சருக்கு அனுப்புவதற்கு பதிலாக மத்திய உள்துறை அமைச்சகம் கோரியிருந்தபடி கோப்பு சரியாக தயாரிக்கப்படவில்லை என்பது போன்ற விளக்கங்களை கேட்டு சம்பந்தப்பட்ட துறைக்கு திருப்பி அனுப்பினார். மாண்புமிகு ஆளுநர் அவர்களை கோப்பை மத்திய உள்துறை அமைச்சருக்கு அனுப்பிய பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அலுவலகமானது ஏதேனும் விளக்கம் கேட்டு கோப்பை திருப்பி அனுப்பினார்களா, அல்லது மாண்புமிகு ஆளுநர் அவர்களே மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பாக விளக்கங்களை கேட்டாரா? கோப்பு உள்துறை அமைச்சகத்திற்கு அனு அனுப்பியிருந்தால் அவர்கள் ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் அதனை கேட்ட கோப்பினை தலைமைச் செயலருக்கு தான் அனுப்பியிருப்பார்கள். ஆனால் கோப்பினை மத்திய உள்துறை அமைச்சர் அனுப்பாமலேயே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் விளக்கங்கள் கேட்கிறேன் என்ற பெயரில் கோப்பினை காலதாமதப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. தற்போது கூட பொதுப்பணித்துறை அனைத்து விளக்கங்களையும் விரிவான முன்மொழிவு முன்மொழிவையும் சமர்ப்பித்துள்ளதாக ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தும் இன்று வரை இதன் மீது இதன் தொடர்பான எந்த முடிவும் எடுக்க முடியாமல் மாண்புமிகு ஆளுநர் அவருடைய பரிசீலனையில் வைத்திருப்பது ஏன்? புதுச்சேரி தலைமைச் செயலகத்துடன் கூடிய புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கு மத்திய அரசு நூறு சதவீத மானிய நிதி உதவி வழங்க தயாராக இருந்தும் அதனை முறையாக கேட்டு பெறுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து எடுத்து எடுத்தும் இந்த காலதாமதத்திற்கு யார் காரணம்? மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்த கோப்பினை விரைந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆளுநர் தடையா இருக்காங்க.
ஆமாம், தடையாக தான் இருக்காங்க.
ஆளுநர் தடையா இருக்காங்க.
ஆமாம், முழுவதுமாக தடையாக இருக்காங்க.
தடையா இருக்காங்கன்னா கோப்பை வந்து அவங்க
இல்ல, என்ன காரணம் சார்? இல்ல, எந்த காரணத்துக்காண்டி அவங்க தடையா இருக்காங்க? ஏன்னா அவங்க வந்து புதுச்சேரியில தான் நாங்க வந்து
நான் தான் கடந்த மாதம் இல்லை இல்லை கடந்த மாதம் அக்டோபர் மாதம் இந்த கோப்பு அவங்களுக்கு அனுப்பப்பட்டது. அந்த கோப்பு மத்திய உள்துறை உள்துறைக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அதன் மீது விளக்கங்களில் அதில் ஏதேனும் குறை இருந்தால் உள்துறை அமைச்சகம் மாநில தலைமைச் செயலருக்கு தான் விளக்கம் கேட்டு கடிதம் அளிப்பார்கள். நேரடியாக ஆளுநருக்கு கேட்பதற்கான வாய்ப்பு அரசியல் சட்ட நிகழ்வுபடி இல்லை. எந்த கோப்புமே முதலமைச்சருக்கு வருகின்ற கோப்பாக இருந்தாலும் சரி, ஆளுநருக்கு வருகின்ற கோப்பாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்துடைய தலைமைச் செயலர் அவர்களுக்கு துணைநிலை மாநிலம், அதாவது யூனியன் டெரிட்டரி என்ற காரணத்தால் கோப்புகள் விளக்கங்களும் அறிக்கைகளும் மாநிலத்தினுடைய தலைமைச் செயலருடைய வழியாகத்தான் கேள்விகள் குறைகள் அத்தனையும் கேட்கப்படும். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அனுப்பிய அந்த கோப்பானது இன்று வரை நிற்பதற்கான காரணத்தை கேட்கின்றோம்.
இல்ல, எதுக்காண்டி அவங்க தடை போடுறாங்க? அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
எதிர்கட்சி சொல்றது எதிர்கட்சி சொல்றது கூட ஆளுநர் தான் மாநிலத்துக்கு ஆளுநர் மாதிரி இருக்குது. எதிர்கட்சி சொல்றாங்க ஆளுநர் அதிகாரம் கொடுப்பதில்லை அப்படின்னு. அப்ப அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அவங்க அதிகாரம் அது மற்ற விஷயங்களை நாங்கள் எல்லாம் பண்ணுறோம். அவங்க இன்னும் சில விளக்கங்கள் விமானத்தலன்னு சொன்னாங்க.
இல்ல, என்ன நோக்கம் சார்?
அதில் வந்து
அவங்க தடை பண்றதுனால அவங்களுக்கு என்ன பயன்?
விமானத்தை இல்லை இல்லை எங்களுக்கு நோக்கம் இப்போ உங்களுக்கு பத்திரிகையாளர்லாம் தெரியும், இந்த சட்டப்பேரவை வளாகம் எந்த நிலையில் இருக்குன்னு ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். ஏன்னா இது புதுச்சேரியை ஆளுகின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், பத்திரிகை சகோதரர்கள், பொதுமக்கள் உள்ள வந்து போகின்ற ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமிக்க இடம் இது. இந்த இடம் இரநூறு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த காரணத்தால் அதனுடைய நிலை இன்றைக்கு பழுதாகி உள்ள காரணத்தால் விரைவில் புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கான முயற்சியை எடுத்திருக்கின்றோம். ஆனால் அது ஆளுநர் கூடுவது போல் அங்கே விமான தளம்லாம் நாங்கள் அமைக்கல, எல்லாருக்குமே தெரியும். அதில் எல்லா பத்திரிகையாளர் மூலியம் அதை விளக்கமாக காட்டியிருக்கோம். ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்கினா நல்லா இருக்கும். அதை அது மேற்தளத்திலே கூட ஹெலிகாப்டர் இறங்கலாம். அதுக்கான முயற்சியை நாங்கள் எடுத்துன்னு இருக்கோம். இந்த விமானத்தளம் அமைக்கணும்னா பாண்டிச்சேரியில் விமானத்தளம் இருக்குது, அதுக்கான புதுசாக விமானத்தளம், அதிலே விமானம் வரதில்லை, அது வேறு. தேவை என்றால் விமான ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதுதான் ஒரு புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுகின்ற போது இதெல்லாம் இருந்தால் முன்மாதிரியாக இருக்கும். நாங்கள் அடங்கிய குழுவானது நாங்கள் வந்து கோவாவை சென்று பார்த்து பார்த்திருக்கின்றோம். பல்வேறு மாநிலங்களை பார்த்து அதன் பிறகு இது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனால் இதில் வந்து நாங்கள் மட்டும் ஏதோ முடிவு பண்ணல, இதுக்கான ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து ஏறத்தாழ நான்கு முறை இந்த அமர்வு வந்து கூடியிருக்கு. யார் தலைமைச் செயலர் தலைமையில், நாங்கள் கூடல, இதை நானும் முதலமைச்சரில் கலந்துக்கல. தலைமைச் செயலர் அன்றைக்கு இருந்த தலைமைச் செயலர் தலைமையிலான குழுவானது நான்கு முறை இந்த அமர்வுகளை கூடி அவங்க என்னென்ன அதில் கரப்ஷன் சொன்னாங்களோ அந்த க திருத்தங்கள்லாம் செய்யப்பட்டு அதன் பிறகுதான் அது சமர்ப்பிக்கப்பட்டது.
இது தொடர்பா முதலமைச்சர் அவங்கள்ட்ட ஏதாவது பேசலாமா?
யாருக்கு
முதலமைச்சர் ஆளுநர்
அவர் எதுவும் பேசலையே.
இல்ல இதுல என்னன்னா
இல்ல, அவரு ஒப்புதல் கொடுக்குற அவரு.
தேவை அதிகமான நிதி தேவைக்கு அதிகமான நிதி செலவிடப்படுகிறது. மக்களுடைய பணம் வந்து வரி பணம் வந்து தேவையில்லாம இந்த
ஆடம்பரமா செலவழிக்கிறாங்கன்றாங்க சார்.
அதான் இது இதில் அதில் தெளிவாக அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட. இது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கிராண்டினைட் மானியத்தில் கட்ட போகிறோம்னு சொல்லியிருக்கோம். மத்திய அரசுகிட்ட நிதி கோரியிருக்கோம். அந்த நிதிக்கான திட்ட வரைவு அறிக்கை கேட்டு தான் மத்திய அரசு அந்த கடிதம்லாம் ஏற்கனவே காட்டியிருக்கேன், வேணாலும் திருப்பி காட்டுறேன். பாரத பிரதமர் அவர்களும் மத்திய உள்துறையும் எங்களுக்கு இது மாதிரி நீங்கள் வந்து புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கு நிதிக்கு அதாவது கிராண்டினைட் கேட்டிருக்கீங்க, கிராண்டினைடுக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
இல்ல சார், இப்ப
எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமித்ஷா அவர்களும் இதை கேட்டாங்க. அதற்கு எங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகர் பிர்லாவும் அதன் கூட எங்களுக்கான உதவி புரியறதுக்கு ரெடியாக இருக்கும்போது அவங்க கேட்டதனுடைய அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட கோப்பு தான் இது. ஏதோ புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவரும் மாண்பு முதலமைச்சரும் சேர்ந்து முடிவெடுத்து எடுத்து போய் கொடுத்துடல.
இல்ல, இவங்க என்ன நோக்கத்துக்காண்டி வைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க
சார், ஆளுநர்
அது நீங்கள் பத்திரிகையாளர் தான் கேட்கணும்,
சார்?
சார் ஆளுநர் அதிகார வரம்பு மீறி செயல்படுறாங்கன்னு சொல்லலாமா?
என்னன்னா எதுவுமே பண்ணல
அது நான் சொல்ல முடியாது, அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும்.
சார் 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 இப்ப அவங்க சார் அவங்க சொல்றாங்க ஆறாவது கட்டிடப்பட்ட கட்டிடத்தின் செலவு நம்ம புதுச்சேரி சட்டசபை அறுநூத்தி பன்னிரெண்டு கோடி சொல்றாங்க.
இல்ல, இவ்வளவு விஷயங்கள் வந்துருக்கு சார், அவங்க தான் நிப்பாட்டுறாங்கன்னா எதுக்கு நிப்பாட்டுறாங்க?
அந்த செலவு வந்து கிட்டத்தட்ட நெருங்கி இருக்குது. இவ்வளவு செலவு செய்ய வேணுமா? மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது
இல்லை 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 அந்த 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 சந்தேகத்தை அவங்க கேட்டிருந்தாங்க. அதற்கான அதற்கான அறிக்கையும் பொதுப்பணித்துறை தற்போது கட்டப்பட்டு முடிவடைந்து திறக்கப்பட்ட தெலுங்கானா சட்டப்பேரவை கட்டிடத்தை விட மிக குறைந்த தொகைக்கு இந்த கட்டிடம் ஒப்பந்தம் கோரப்பட்டு இருக்கிறது என்பதை அந்த அறிக்கையில் அன்றைக்கு இருந்த பொதுப்பணித்துறை செயலர் தெளிவாக கூறியிருக்கார்.
சதுரடிக்கு இவ்வளவு என்று புரியுது.
ஆமாம், ஒரு
இவ்வளவு விளக்கம் கொடுத்த பிறகு அவங்க தடையா இருக்காங்கன்னு எப்படி குற்றச்சாட்டு?
அந்த அனுப்ப ஃபைல் அனுப்பணும்ல. மத்திய மத்திய அரசு வந்து நாங்கள் ஆரியில் ஏதாவது கிராண்ட் எய்டு வாங்கலாம்னு இருக்கோம்.
அதாவது
அந்த ஃபைலை அக்டோபர் அனுப்பி தான் எங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் எங்களுக்கு ஆரியில் ஏதாவது பணத்தை கிராண்ட் கிராண்ட் எய்டு கொடுத்துருப்பாங்க. இரண்டு ஆண்டுகளில் கட்டி முடிக்கலாம்னு நினச்சோம். அந்த ஃபைலை அக்டோபர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி ஐந்து மாதம் தேக்க வேண்டிய அவசியம் இல்லை.
sir detail sir
இல்ல சார், இப்ப காங்கிரஸ் ஆட்சியில வந்து கவர்னர் தான் திட்டங்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டாங்க, அது இன்றைக்கு வரை தொடருதுன்னு சொல்லி முன்னாள் முதல்வர் வந்து குற்றச்சாட்டு. அது உண்மையாகுதா சார்?
நீங்கள் சட்டசபையை பற்றி கேட்டீங்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்கிறேன்.
இல்ல, இந்த விவகாரத்துல தான் அதுக்கு முன்னாள் ஆளுநரும் தடை போட்டாங்க, இவங்களும் தடை.
இந்த இந்த இதுக்கான கோப்புக்கான இல்லை இல்லை இந்த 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 கோப்பை வந்து அவங்க வந்து கேட்டு அவங்க உடனே அனுப்பியிருக்கலாம். ஏன் இதை அனுப்புறான்னு தெரியல. அதுக்கு அதுக்கான காரணத்தை நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, நீங்க அடிக்கடி சந்திக்கிறீங்க, நீங்க பேசிக்கிறீங்க
sir final detail report இது வந்து நீங்க என்ன சொல்றீங்க சார்?
சந்திப்பது வேறு, இது சட்டப்பேரவை வளாகம் வேறு.
சார், இப்ப அவங்களும் விளக்கம் கொடுத்துருக்காங்க, நீங்களும் விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
சார் இது
நீங்களும் ஆளுநரை அடிக்கடி சந்திக்கிறீங்க. சட்டப்பேரவை விவகாரம் தொடர்பா நேரடியாக சந்தி இல்ல சார்,
நான் பல பல முறை ஐம்பதுக்கு மேற்பட்ட முறை அவங்கள்ட்ட கேட்டேன். அதை பரிசீ ப பரிசீலனை பண்ணுறேன், அனுப்புகிறேன், பார்க்குறேன்னு இப்படியே சொன்னாங்க தவிர அதை அனுப்பலை.
ஐம்பதுக்கு மேற்பட்ட தடவை நீங்க சட்டப்பேரவை சம்பந்தமா.
ஆமாம், இது சம்மந்த சட்டப்பேரவை வளாகம் சம்மந்தமாக ஐம்பதுக்கு ஐம்பது முறைக்கு மேற்பட்ட முறையில் அவங்ககிட்ட நான் பேசிட்டேன். அதை அதை அனுப்பாத காரணம் எனக்கும் தெரியல.
இப்போ இது மாதிரி கோப்பு கருத்து முரண்பாடு வந்ததுன்னா அதை வந்து மத்திய அரசு
கருத்து முரண்பாடே இதில் இல்லையே. இதில் அவங்களுக்கும் வேலை கிடையாது, எனக்கும் வேலை கிடையாது.
இல்ல சார், தேர்தலில் பாதிக்கிற விஷயமா
ஆ இல்லை, அவங்க அனுப்ப அனு அனுப்பலாம் தானே புகார் சொல்ல முடியும். வச்சுக்கிட்டு
புகார் சொல்லுவீங்களா?
அனுப்பலங்கிறத
எதுங்க ஏங்க, நான் போய் கேட்கின்ற போதெல்லாம் பரிசீலனையில் இருக்கிறது, இன்னும் இரண்டு நாட்களில் அனுப்பிவிடுகிறேன், மூன்று நாட்கள் அனுப்பிவிடுகிறேன் என்ற பதிலை தவிர அவர்கள் கூறாத காரணத்தினால் அவங்க அனுப்பிச்சிட்டு இருந்தால் நான் ஏன் கேட்க போகிறேன்? நான் போய் உள்துறையில் பேச போகிறேன்.
இல்ல இல்ல இனிமேல் புகார் சொல்லுவீங்களான்னு கேட்கிறேன்.
இது
இந்த மாதிரி இவங்க அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லுங்க.
இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்க ஏன் சொல்லல?
ஏன் சொல்லன்றீங்க? அவங்க அனுப்புறேன்னு சொல்கிறாங்க. எப்போ எப்போ போய் கேட்டாலும் இப்போ அனுப்பிடுறேன், இந்த வாரம் அனுப்பிடுறேன், இந்த வாரம் அனுப்பிடுறேன், அதில் டவுட் எடு. அதான் நான் முதல்ல ஆரம்பத்தில் தெளிவாக சொன்னேன். இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால், அவர்களுக்கான தேவையான விளக்கங்கள் தேவைப்பட்டால் இதை கேட்க வேண்டியவர் கேட்க வேண்டிய இடம் மத்திய உள்துறை அமைச்சகம்.
அவங்க யாரை கேட்பாங்கன்னா தலைமைச் செயலர் தான் கேட்பாங்க. முதலமைச்சரையோ சட்டப்பேரவைத் தலைவரோ ஆளுநரையோ கேட்பதற்கான வாய்ப்பு இல்லை.
தெளிவாயிடுச்சு.
ஆமாம்,
இவங்க தேவையில்லாம கோப்பை வச்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல?
பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்கேன். இல்லை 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 பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்கேன்.
பத்திரிகையில சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, இது நிர்வாகம்.
இல்லை இல்லை அவங்க சொன்ன விளக்கம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்க சில ஏதாவது விளக்கம் கேட்டிருக்காங்க, விளக்கம் கேட்டிருக்காங்க. யாரை கேட்டிருக்காங்க? நாங்கள் அதே தான் திருப்பி அவங்ககிட்ட கேட்டிருக்கோம்.
அஞ்சு மாசமா கோப்பு அங்க இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து கோப்பு ஆனா நீங்க வந்து தொடர்ந்து இதை வந்து நீங்க அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உள்நோக்கம் என்ன? அரசியல் அந்த தேர்தலுக்கான உள்நோக்கத்துக்காக இருக்காங்க.
நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும். நான் அடிச்சது அடிச்சது இல்லை இல்லை ராஜ ராஜ்நிவாஸ் அனுப்பின டேட்டை வேணால் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தேதி வாங்கி கொடுக்குறேன் பாருங்கள்.
இல்ல நீங்க நீங்க அனுப்புற குற்றச்சாட்டுக்கு அவங்க
தேதி முதலமைச்சர் இல்லை இல்லை ஒரு ஒரு ஒப்புதல் ஒரு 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 இல்லை இல்லை ஒரு சொல்கிறேங்க, ஒரு எந்த விதமான நிதி சார்ந்த ஃபைலாக இருந்தாலும் மற்றும் எந்த கோப்புகளாக இருந்தாலும் புதுச்சேரியினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் துணைநிலை ஆளுநர் என்கிற காரணத்தால் முதலமைச்சர் கையொப்பமிட்டவுடன் அது ஆளுநருடைய அனுமதிக்காக செல்லும்.
இதை வந்து திடீர்னு சபாநாயகருக்கோ துணைநிலை ஆளுநருக்கோ மோத போறதுக்கு காரணம் என்ன?
அப்படி செல்லுகின்ற போது அவங்க அனுமதித்து அந்த ஃபைலை ஒப்புதல் கொடுக்கணும். இல்லை அதை எங்கே அனுப்புகிறோமோ அதை அங்கே அனுப்பி வைக்கணும். இது அனுப்பலான்னு தான் நான் சொல்கிறேன்.
தேர்தல் நெருங்கி வந்ததுல அவங்க வந்து நிற்க போறதா ஒரு தகவல் வருது. அதுக்காக இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்விடுறதா இல்ல?
இங்க வர்றா
ஒவ்வொரு பயிலும் வந்து இந்த இதை காட்டி தான் வந்து ஒரு குற்றச்சாட்டை அவங்க வந்து கருத்தில் இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் வந்து அந்த குற்றச்சாட்டை வெளியே கொண்டு வராங்க அப்படின்னு நீங்க வந்து
அது தேர்தல் நிற்க போகிறது அவங்களுக்கு கேட்கணுங்க. நான் சட்டப்பேரவை தலைவர், அவங்க நிற்கிறாங்களா இல்லையா நான் சொல்ல முடியும்?
உங்க இருவர் மோதல் பாஜகவோட தேர்தல்,
யாரு இல்லை மோதலே இல்லையா?
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க. மோதல்
ஏங்க அவங்க இல்லை இல்லை
கருத்து மோதல்,
கருத்து மோதல் வச்சுக்கலாம்.
அவங்க சொன்ன இல்லை இல்லை அவங்க சொன்ன கருத்துக்கு நான் பதில் சொல்கிறேன். அது கருத்து மோதலாம் கிடையாது, கருத்து வேறுபாடே கிடையாது.
கருத்து வேறுபாடு இருக்கு.
சார் அதான் சார், இந்த கருத்தை நீங்க நேரடியா போய் சொல்லாமன்ற அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க, நீங்களும் விளக்கம் கொடுத்தீங்க. சபாநாயகர் எத்தனையோ முறை சந்திச்சீங்க, நேர்ல போய் பேசுனீங்கன்னா ஒரு தீர்வு கிடைச்சிருமே.
நேரில் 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 தான் ஐம்பது முறை கேட்டு அது அனுப்புகிறேன், ரெண்டு நாள் அனுப்புகிறேன், ரெண்டு நாள் அனுப்புகிறேன்னு சொல்கிறேன்.
அப்ப அடுத்த கட்டமா உள்துறை கிட்ட புகார் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
தேவைப்பட்டால் கண்டிப்பாக பண்ணுவேன், கண்டிப்பாக கொடுப்பேன்.
சார், புதுச்சேரியில எந்த அரசு வந்தாலும் துணைநிலை சிஎஸ் மேல ஒரு குறை சொல்றதாவே இருக்கு. ஆளுநர் பாஜக மத்தியில நீங்க தான் இருக்கீங்க. ஒரு குற்றச்சாட்டு சட்டத்தால் அது குறை
நான் உங்க மேலே குறைய சொல்லியே, எங்கள் கோப்பு அனுப்புறது தான் சொல்கிறேன்.
கோப்பு அனுப்பலைங்கிறதே ஒரு குறைபாடு தான்.
தானே சார்.
இல்லை அவங்களுக்கு தான் அதில் குறை தெரியுது. அவங்க அவங்க குறைய வச்சுன்னு இருக்கிறாங்க.
என்ன குறை?
அது அவங்க தான் கேட்கணும்.
அவங்க கிட்ட நாங்க வந்து இல்லை, அவங்க உங்க மேல குறை சொல்றாங்க.
எங்க மேலே என்ன குறை சொல்கிறாங்க?
ஆனா சரியான கோப்புகள் தயாரிச்சு அனுப்பல.
அதான் இந்த கோப்பு தயாரிக்கின்ற வேலை அவர்களுடைய வேலை அல்ல. கோப்புகளை வந்து தயாரிக்கிறதோ இல்லை இல்லை கோப்புகளை இது இதுக்கு இது வந்து இது கேட்கறது வந்து மத்திய உள்துறை. நம்முடைய புதுச்சேரி அரசானது
புகார்
புதுச்சேரி அரசானது துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரத்திற்கு உட்பட்ட மத்திய உள்துறை அமைச்சருக்கு என்கின்ற ஒரு மாநிலம்.
உங்களுக்கு பங்கு இல்லை.
இதை கேட்க வேண்டியது மத்திய உள்துறை அமைச்சகம். அவங்க தான் எந்த கொஸ்டினாக இருந்தாலும் நம்மளை கேட்கணும். அதுவும் அவங்களும் கேட்க முடியாது, முதலமைச்சரும் கேட்க முடியாது, என்னையும் கேட்க முடியாது. அவங்க தலைமைச் செயலருக்கு தான் எந்த இதில் கோப்புல ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவங்க தான் அவங்ககிட்ட இல்லைன்னா அதை அனுப்பின தேதி கொடுக்க சொல்லுங்க.
அவங்களும் சொல்றாங்க குறைபாடு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
இது அத்துமீறல் தானே?
இல்ல, அதிகார அதிகார அத்துமீறல்
தேவையில்லாம அதிகமான நிதி.
இது அதிகார அத்துமீறல் தானே?
எடுத்துக்கலாம்.
எதுங்க
இது அதிகார அத்துமீறல் எடுத்துக்கலாம்.
இவ்வளவு கேள்வி கேட்டு நிறுத்தி வைக்கிறதுக்கு என்ன அதிகாரம்?
அவங்க தான் இருக்குதுன்றாங்களா? நீங்கள் அதை அவங்ககிட்ட கேளுங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல சார், சரி சார், உங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட உரிமை மீறல் பிரச்சனையா இதை நீங்க எடுத்துக்கிறீங்களா?
இல்லை அவங்களுக்கு இருக்குதுன்றாங்க, அவங்க மேலே கொண்டு வர முடியாது, துணைநிலை ஆளுநர் மேலே கொண்டு வர முடியாது. வேற ஒன்று.
சட்டமன்ற உறுப்பினர்கள் வாகனம் கார் கொடுப்பதில் அதிகாரிகள் வந்து சிறப்பு ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருசக்கர வாகனத்தை வந்து கடந்த எம்எல்ஏ கார் கொடுக்கணும் அதான் சார் வழங்கல அப்படின்னு சொல்றாங்க.
யாரு அவரு? புதிய புதிய வாகனம் வழங்கிட்டுமே அவர் உடனே அவர் அவருக்கு வழங்கப்பட்ட வாகனத்தை வந்து வைக்க அஸ்வினி
தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு சட்டமன்ற உறுப்பினர் சனிக்கிழமை
தம்பி எந்த சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் அவருக்கு புதிதாக வாகனம் வழங்கப்பட்டு விட்டது.
சபாநாயகர் துணை சபாநாயகர் வாகனம் இல்லாம தவிர்த்தாரு.
அவர் உடனடியாக அவருக்கு வாகனத்தை முதலமைச்சர் கொடுத்துட்டாரு.
மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் நீங்க இந்த கட்டடத்தை கட்டணும். இதுக்கான கோப்பு வந்து ரெடி பண்ணி இப்போ அவங்க தடையா இருக்காங்க போது மீண்டும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு இந்த தகவலை கொண்டு போறீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி.
இல்லை இல்லை இது வந்து இப்போ அவங்களும் பத்திரிகை வேலை சொல்ல ஆரம்பிச்சா, நானும் பத்திரிகை வேலை சொல்ல ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறம் அனுப்பலாம் கண்டிப்பாக உள்துறை தான் சொல்லுவேன். நான் அஞ்சு மாதம் அந்த கோப்பு வச்சோம், நானே ரிட்டர்ன் லெட்டர் கொடுப்பேன்.
உள்துறைக்கு ரிட்டர்ன் நீங்க வந்து
பார்ப்பேன், இன்னும் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அது அவங்க அனுப்பலைன்னா உள்துறை கிட்டே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
பதில் சொல்றாரு.
ராஜிக்கு சொல்ல முடியாது.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.